ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சூர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ப்ளீஸ் ஹஸ்பண்ட் சார், நான் சொல்ல வார்த்தை கேளுங்க, அது கண்டிப்பாக வந்து மாயாவாக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி நீங்கள் அவங்கள தத்தெடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு 4-5 வருஷம் போகட்டும், அதுக்கப்புறமா அவங்க கூட பழகி பார்த்துட்டு நாம அவங்கள தத்தெடுக்கலாமே அப்படின்னதும் உடனே சூர்யா வந்து டென்ஷன் ஆகிறாங்க. இங்கே பாரு மாறி, ஆரம்பத்துல இருந்து அம்மா உனக்கு பிடிக்காது, அதுக்குரிய காரணம் இப்போ தெரிஞ்சிருச்சு. ஆனால் நான் தான் எல்லா சடங்கு சம்பிரதாயங்கள் முடிச்சுட்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது எப்படி மாறி இவங்களை தாராமான்னு சொல்ல முடியும்? இங்கே பாரு, நீ பெரிய குழப்பத்தில் இருக்க மாறி, அது மட்டும் கிடையாது, இது தாராமாவே கிடையாது, இது மாயாமா தான். இப்போ நான் இவங்களை என் அம்மாவை தத்தெடுக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் மாறி, தாராமா என்னை விட்டு போனதுலேருந்து நான் ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன். அதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா எனக்கு மாயாமா தான் என் கவலைக்கான மருந்து மாறி, அதனால நான் அவங்கள தத்தெடுத்தே ஆகணும், நீ மனசை போட்டு குழப்பிக்க வேணாம் அப்படின்னுட்டு சூர்யா பாட்டுக்கு போயிடுறாங்க. நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்க, நான் எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன் அப்படின்னுட்டு மாறி யோசிச்சுட்டு, ஓகே ஹஸ்பண்ட் சார், உங்க மனசுல என்ன தோணுதோ நீங்க அதுக்கு செய்யுங்க, நான் எப்பயாச்சும் தடங்களா இருந்திருக்கேனா அப்படின்னதும் சூர்யாவும் நன்றின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சங்கரபாண்டி தாராவை பார்க்கறதுக்கு ரூமுக்கு வராங்க. இங்க பாருங்க, இப்போ எங்க மாப்பிள்ளை வந்து உங்களை அம்மாவா தத்தெடுக்க போறான், அப்படி அவனுக்கு நீங்க அம்மாவாயிட்டீங்கன்னா எனக்கு நீங்க சிஸ்டர் தானே, எப்பவுமே இந்த ரூம்ல நானும் சிஸ்டர் தான் ரொம்ப நேரமா இருந்துட்டு இருப்போம். தாரா சிஸ்டருக்கு நான் எப்படி நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் நடந்தனோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் நான் நேர்மையாகவும் விசுவாசியாகவும் இருப்பேன். அதனால எங்க சூர்யா மாப்பிள்ளை வந்து உங்களை அம்மாவா தத்தெடுத்தது நான் உங்களை சிஸ்டரா கூப்பிடுறதுல தப்பே இல்லை, அதுக்கப்புறமா நான் உங்களை சிஸ்டர் தான் கூப்பிடுவேன், சரியா? சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி கிளம்பலான்னு எடுக்கும்போது உடனே ஏய் சங்கரபாண்டி அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன இது பெருமையா அப்படின்னுட்டு சங்கரபாண்டி போகலான்னு எடுக்கும்போது டேய் நான் தாண்டா அப்படின்னு தாரா சொன்னதும் என்ன இது ஒரு மார்க்கமா தாரா சிஸ்டர் மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு என்ன மாயா இப்படி பண்றீங்க அப்படின்னதும் இங்க பாருடா மக்கு நான் தாண்டா தாரா அப்படின்னதும் சிஸ்டர் நீங்க உயிரோட இருக்கீங்களா அப்படின்னு சங்கரபாண்டி தொல்லி குதிக்கிறாங்க. சத்தம் போடாதடா, யாருக்கும் விளங்கிட போகுது, இங்க பாரு நான் தாராங்கிற உண்மை மாரிக்கு தெரிஞ்சிடுச்சு, அதனாலதான் இப்போ நான் தாராங்கிற உண்மையை உன்கிட்ட உடைக்க வேண்டியது ஆயிடுச்சு. ஒரு வேளை மாரிக்கு நான் தாராங்கிற உண்மை தெரியாம இருந்திருக்க கண்டிப்பா உங்ககிட்ட நான் சொல்லிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சங்கரபாண்டி அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சிஸ்டர் சொல்றீங்க, அப்ப நீங்க உயிரோட வந்துட்டீங்களா அப்படின்னுட்டு மறுபடியும் சங்கரபாண்டி நம்ம தாராவுக்கு விசுவாசியா மாறிடுறாங்க. எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு சிஸ்டர், நீங்க இல்லாத வாழ்க்கையினால நினைச்சு கூட பார்க்க முடியல சிஸ்டர், எப்படியோ நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னதும் இங்க பாரு நான் தாராங்கிற உண்மை யாருக்கும் தெரியவே கூடாது, தேவையில்லாம உளறி கிளறி என்ன தாரா சிஸ்டர்னு கூப்பிட்றாத அப்படின்னதும் இனிமேல் நான் அவங்கள மாயாஜினே கூப்பிடுறேன் சரியா அப்படின்னு சங்கரபாண்டி ரொம்ப ஹாப்பியாக அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. ஆமா சிஸ்டர், அப்போ நீங்கள் இல்லாமல் போனீங்களே, எதுக்காக இந்த மாயா விஷயம் அப்படின்னதும் இங்கே பாரு, கண்டிப்பாக நான் தாராமா மன்னிப்பு கேட்டுட்டு வந்து இந்த வீட்டில் இருந்தாலும் எது தப்பான விஷயங்கள் நடந்தா கண்டிப்பாக சூர்யாவுக்கு என் மேலே சந்தேகம் வரும். இதுவே மாயாவே இல்லாம தாராவே இல்லாமல் பண்ணிட்டு மாயாவா வந்தேன்னா கண்டிப்பாக தாரா எந்த அளவுக்கு உயர்ந்த இடமா இருந்தாலோ அதே இடத்தை தான் சூர்யா மனசுல பிடிக்க முடியும். அதுக்கான வேஷம் தான் இதெல்லாம் அப்படின்னதும் என்ன சிஸ்டர் சொல்றீங்க? ஆமா, இந்த வீட்டுல இருக்கிற நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நான் தான் காரணம். முக்கியமா மாரி வந்து தன்னோட சக்தியை இழந்துட்டா. காரணம் வீட்டுக்கு பின்னாடி ஒரு எலுமிச்சம் பழத்தை மந்திரிச்சு புதைச்சி வச்சிருக்கேன். அதனால அவளுக்கு கண்டிப்பா அவளோட அந்த சக்தி வந்து விளையாது அப்படின்னது. சூப்பர் சிஸ்டர், நீங்க வந்துட்டீங்களே, இனி ஓகோன்னு இருக்கும் அப்படின்னுட்டு சங்கரபாண்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாரியை வந்து பூங்குன்ற பார்க்க வந்திருக்காங்க. இங்க வாங்க மாரி, உங்ககிட்ட ஒரு நான் உண்மையை சொல்லணும். உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி தாரா இருக்காங்க அப்படின்னது நான் இத்தனை வாட்டி சொன்னேன் சார், இப்படி தாராத்தே இருக்காங்கன்னு. ஆனா நீங்க நம்புனீங்களா? இப்போ நம்புறீங்களா அப்படின்னதும் ஆமா மாரி, இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னு பூங்குன்று ரொம்ப ஃபீல் பண்ணதும் உடனே மாரி வந்து வீட்டுல நடந்த விஷயத்த சொல்றாங்க. இப்படி என் ஹஸ்பண்ட் சார் வந்து தாராத்தே அவங்க அம்மாவை தத்தெடுக்க போறாங்கன்னு. இதை கேட்ட பூங்குன்றம் வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாதிரி சூர்யா முட்டாள்தனமா நடந்துக்கிறாங்க, அதான் என்னால இதை தடுக்கவும் முடியல, என்ன பண்றேன்னு தெரியல அப்படின்னதும் பூங்குன்றம் வந்து அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி நம்ம தாரா வந்து சங்கரபாண்டி கிட்ட எப்படி தன்னை வந்து புதைச்சாங்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, அந்த இடத்துக்கு என்ன எல்லாரும் சேர்ந்து கொண்டு போனாங்க இல்லையா, அப்படின்னு பார்த்து நீங்க எல்லாருமே என்ன வச்சுட்டு போனதுக்கு அப்புறமா என்னோட அடியாட்கள் அங்க வந்து என்ன காப்பாத்திட்டாங்க அப்படின்னதும் சங்கரபாண்டி வந்து சூப்பர் பிளான் அப்படின்னு சொல்லி தாராவை பாராட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டு தான் காமிக்கிறாங்க. அங்க நம்ம சூர்யா வந்து அவங்க தாரா வந்து அம்மாவா தத்தெடுக்கிறதுக்காக ஒரு பூசாரியை வர சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்ததும் வாங்க யோசிரியே உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி அவங்கள ரொம்ப சந்தோஷமா அழைச்சிட்டு போறாங்க. அவங்களும் அந்த இடத்துல வந்து யோசியம் பார்த்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இது ஒரு எபிசோட் வந்து முடிஞ்சு.